கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you பிரியமானே. இந்த கிரைஸ்ட் ரெவலேஷன் இந்த மெசேஜ் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தி அளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த செய்தியை தயவு செய்து கூர்ந்து கவனிங்கள், முழுமையாய் பாருங்கள், முழு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த செய்தி பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள் யார்? ஹல்லேலூயா. பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள் யார் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே பரிசுத்த ஆவியானவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதை குறித்தும் பரிசுத்த ஆவியானவர் பேசுவதை தயவு செய்து கூர்ந்து கவனிங்கள். சத்தியங்களை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை ஒரு நாள் விடுதலையாக்கும் என்று வேதம் கூறுகிறது. ஹல்லேலூயா. சரி, நாம் சத்தியத்துக்கு கடந்து செல்வோம். நீங்கள் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நீங்கள் வாசிக்க போனால் அங்கே ஒரு வார்த்தை இருக்கும். தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள் இன்றைய காலத்து பெண் தன்மை கொண்ட போதகர்கள். அவர்கள் யாரு? பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள். அவர்கள் இன்றைய காலத்து போதகர்கள் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிற போதகர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள். அவங்க சத்தியங்களை சத்தியமாய் போதி போதிக்க மாட்டார்கள். அவர்களாலே போதிக்க முடியாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா வேதம் வாக்கியம் சொல்கிறது, அவர்கள் சத் வேத தேவபக்தியின் ஆதாய தொழிலாக அவர்கள் செய்கிறார்கள். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறார்கள். அவங்க என்ன பண்றாங்களா? தங்களுடைய வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறார்கள். நய வசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடமில்லாதவருடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களுமாயிருக்கிறார்கள். தேவனுடைய விலையேறப்பெற்ற சகோதரிகளே, தேவனுடைய விலையேறப்பெற்ற சகோதரர்களே, இன்றைய காலத்து போதகர்கள் தன்னுடைய ஊழியம் தேவனுடைய ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி வயிற்றுக்கே அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. கபடமில்லாதவர்களை அந்த இருதயங்களை வஞ்சிக்கிற ஊழியக்காரர்களாக தான் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், மீகா மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பாருங்கள். அவர்கள் அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் பரிதானத்துக்கு நியாயம் தீர்க்கிறார்கள், ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள். ஹல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசம் செய்கிறார்கள். இவர்கள் இந்த கூலிக்கு உபதேசம் செய்கிற ஆசாரியர்கள் அவர்கள் யார் என்று பார்க்க போனால் ஐயர்கள் என்று சொல்லலாம், சாமியார்கள் என்று சொல்லலாம், பெந்தகோஸ்து ஸ்தாபனத்திலே ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் என்று சொல்லலாம். இந்த ஸ்தாபனத்துக்கு அடிமையா இருக்கிற ஊழியக்காரர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஸ்தாபனத்துக்கு ஒரு ஸ்தாபனத்துக்கு அடிமையாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் அவர்கள் அத்தனை பேருமே யார் என்று பார்க்க போனால் அவர்களாலே சொந்தமாக தைரியமாக வேதத்தில் பரிசுத்த வேதாகமத்திலே அடங்கியிருக்கிற ரகசியங்களை குறித்து, பரிசுத்த வேதாகமத்திலே அடங்கியிருக்கிற வெளிப்பாடுகளை குறித்து, மறைப்பொருளை குறித்து அவர்களாலே தைரியமாய் பேச முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஒரு ஸ்தாபனத்துக்கு அடிமையாக அந்த ஆசாரியர்கள் கூலிக்கு சம்பளத்துக்கு வேலை செய்கிறபடியினாலே அந்த ஸ்தாபனத்தை மீறி ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. இவர்கள் யார் என்று பார்க்க போனால் பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் உரைத்திருக்கிற வார்த்தையை தான் உங்களிடத்தில் நான் கூறுகிறேன். அல்லேலூயா. ஆக இவர்கள் பார்க்க போனால் ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் பணத்துக்கு குறி சொல்கிறார்கள். அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறார் என்று தைரியமாக பேசுகிறார்கள். தேவனுடைய விலையேறப்பட்ட சகோதரிகளே, உண்மையை நான் கூறுகிறேன். இன்றைய காலத்து ஸ்தாபனத்தில் அடங்கியிருக்கிற திருச்சபையிலே கர்த்தர் வெளியே நின்று கொண்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஸ்தாபன சர்ச்சுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்பதை உறுதியாக கர்த்தருடைய நாமத்தை முன்வைத்து உங்களிடத்துல பேசிக்கொண்டு வருகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தாபனத்துல ஏன் கர்த்தர் இல்லை என்று சொன்னால் அவர்கள் கூலிக்கு வேலை செய்கிறார்கள், அவர்கள் ஸ்தாபனத்துக்கு அடிமையாய் வேலை செய்கிறார்கள், கர்த்தருக்கு அடிமையாக அவர்கள் வேலை செய்யவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட போதகர்கள் அத்தனை பேருமே பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் உரைக்கிறார். எங்களுக்கு தீங்கு வராது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லேலூயா. தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, இப்படிப்பட்ட போதகர்களாலே அவர்கள் சத்தியத்தின் வெளிப்பாடுகளையும் சத்தியத்தின் மறைப்பொருள்களையும் அவர்களாலே தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே அவர்களாலே பேச முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர்களை குறித்து பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தை என்னோடு பேசின வேதத்தின் வழியாய் பேசின தேவனுடைய வார்த்தையை குறித்து எழுதி வைத்திருக்கிறேன்.
உங்களிடத்தில் வாசிக்க நான் ஆசைப்படுகிறேன். தேவனுடைய வார்த்தையை எடுத்து வெள்ளையை வெள்ளை என்றும் கருப்பை கருப்பை என்றும் சரியானதை சரி என்றும் தவறை தவறை என்றும் பிரசங்கிக்க துணிச்சல் இல்லாத பெண்தன்மை கொண்ட கோழை பிரசங்கிமார்கள் தான் இன்று ஸ்தாபன சபையிலே இருக்கிறார்கள். சரி பிரதர், இன்னைக்கு ஸ்தாபன சர்ச்சில் அடிமையா இல்ல ஒரு போதகர், இண்டிவிஜுவலா வேலை செய்யறாரு ஒரு போதகர் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அந்த இண்டிவிஜுவலா வேலை செய்கிற போதகர் கூட தேவனுடைய ரகசியங்கள், தேவனுடைய வெளிப்பாடுகள் அவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டாக்கா, இந்த இண்டிவிஜுவலா வேலை செய்யற போதகர்கள் கூட தேவனுடைய அழைப்பு இல்லாம, தேவனுடைய தெரிந்து கொள்ளப்படுதல் இல்லாம தான் இன்றைக்கு இருக்கிற போதகர்கள் அநேகர் ஊழியம் செய்கிறார்கள். எப்படி சொல்கிறேன் என்று சொல்ல போனால், இன்றைக்கு ஒரு போதகன் உடனே அவன் என்ன செய்யறான் கேட்டாக்கா, மூணு வருஷம் பைபிள் காலேஜில் போய் பைபிள் சொசைட்டியில போய் அவர்கள் வேதங்களை கற்றுக்கொள்கிறார்கள். ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நான் தயவு செய்து பல வீடியோல பேசிக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு ஊழியக்காரனா மாறணும்னு கேட்டாக்கா, நான் ஒரு ஊழியக்காரனா ஆகணும்னு சொன்னாக்கா, நான் பைபிள் சொசைட்டில போய் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பைபிள் படிச்சேன்னா நிச்சயமாகவே கர்த்தர் என்னோடு பேச முடியாது. ஏன்னு கேட்டா, நானு மனுஷர்களால் கற்றுக்கொண்டிருக்கிறேன், மனுஷர்களாலே கற்றுக்கொண்டு நான் ஊழியம் செய் தனிமையிலே ஊழியம் செய்கிறேன். அந்த மாதிரி ஊழியக்காரர்களிடத்துல தேவன் ஒரு காலம் பேச முடியாது. அப்படி பேசுற பேசுறார் கர்த்தர் என் கூட பேசுறார் சொன்னாக்கா, அவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, அவன் ஒரு உண்மையான தேவ மனிதன் இல்ல, வேதத்தையே பொய்யாய் மாற்றுகிறவன். அருமையான தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, நீங்கள் வேதத்தை பாருங்கள். வேதத்திலே கர்த்தர் மோசேயை வனாந்தரத்திலே அழைத்தார். அதே வனாந்தரத்திலே அங்கே பவுலை அழைத்தார், பேதுருவை அழைத்தார். தேவன் அழைக்கிற ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால், அன்றைக்கு தேவன் ஒரு தனிப்பட்ட மனிதனை அழைத்தார் என்று சொன்னால், இன்றைக்கும் மாறாத தேவனா இருக்கிறார் படியினாலே அவர் இன்றைக்கும் ஒரு தனிப்பட்ட நபரை தன்னுடைய ஊழ அவருடைய ஊழியத்துக்கென்று கூப்பிடக்கூட கூப்பிடுவதற்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். நீங்களா சொல்றீங்களே, வேதத்தை படிச்சு பேசுறீங்களே, அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர் என்று பேசுறீங்களே. அப்ப நேற்று அன்றைய காலத்துல மோசஸ் காலத்துல கூப்பிட்டார் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டிலே பேதுரு காலத்திலே கூப்பிட்டார் என்று சொன்னால், பவுல் காலத்திலே கூப்பிட்டார் என்று சொன்னால், இன்றைய காலத்திலே அதே தேவனாகிய கர்த்தர் ஒரு மனிதனை கூப்பிட மாட்டாரா ஊழியத்திற்கென்று?
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலும் கூட வேத சாஸ்திரிகள் இருந்தார்கள், வேத பண்டிதர்கள் இருந்தார்கள். அன்றைய காலத்து மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கற்றுக் கொடுத்து அங்கு உள்ள மக்களை அவர்கள் போதகர்களாக ஆயத்தப்படுத்தினார்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலே, அன்றைய காலத்திலே பவுலை அப்படி அனுப்பினாரா? பவுலை அனுப்பினாரா? பேதுருவை அனுப்பினாரா? பேதுருவை அழைத்து என் ஊழியத்தை செய்வதற்கு நீ மோசே நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டு என்னிடத்திலே வா என்று அவர் கூறினாரா? இல்லை பவுலை கூறினாரா? அவர் பவுலை அழைக்கும் பொழுது மோசே நியாயப்பிரமாண வேத சாஸ்திரிகள் இருக்கிறார்கள், வேத பண்டிதர்கள் இருக்கிற-, இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் மூன்று வருஷம் நான்கு வருஷம் கற்றுக்கொண்டு என்னிடத்திலே வா, ஊழியம் செய்ய வா என்று அவர் கூப்பிட்டாரா? அருமையான தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, சகோதரிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அன்று தேவன் அழைக்கும் பொழுது அவர்கள் எந்த ஒரு கல்விக்கும் போய் கற்றுக்கொள்ளவில்லை. அதே போலதான் இன்றைக்கு ஒரு மனிதனை தேவன் அழைத்தார் என்று சொன்னால் வேத வாக்கியம் சொல்கிறது, கர்த்தர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் டீச்சிங் பண்றார் என்று வேத வாக்கியம் சொல்கிறது. அல்லேலூயா. அவர் கற்-, பரிசுத்த ஆவியானவர் வேதத்தின் வழியா எனக்கு கற்றுக் கொடுப்பதை தான் இப்படியாக நான் எழுதி வைத்து உங்களிடத்துல பேசிக் கொண்டு வருகிறேன். ஹல்லேலூயா. ஆகவே இந்த பெண் தன்மை உள்ள பிரசங்கிமார்கள் அவர்கள் கூலிக்கு வேலை செய்கிறார்கள், வயிற்றுக்கே ஆதாய தொழிலாக அவர்கள் வேலை செய்கிறார்கள், பணத்துக்கு வேலை செய்கிறார்கள். அவர்களை சத்தியத்தை சத்தியமாய் பேச முடியாது, அவர்களுக்கு மறைப்பொருளும் தெரியாது, வ-, வெளிப்பாடுகளும் தெரியாது. அவர்கள் மனுஷனுடைய ஞானத்தினாலே அவர்கள் கற்றுக்கொண்டு இவருடைய படிப்பு அறிவினாலே தான் இன்றைக்கு வஞ்சக பேச்சியை பேசிக்கொண்டு வருகிறார்கள் சபையிலே. தேவ ஆவியானவர் இன்றைய பெந்தகோஸ்து ஸ்தாபனத்திலே சபையிலே இல்லவே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள்ட்ட நான் பேசுறேன். அவர் எங்கே இருக்கிறான்னு சொன்னால் தேவனுடைய அந்த கூடாரத்தின் வாசலிலே வெளியிலே நின்று கொண்டு ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தை அவர் தட்டி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, சத்தியங்களை சற்று புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பிரசங்கிமார்கள் அத்தனை பேருமே சத்தியத்தை சத்தியமாக பேச முடியாது, வெளிப்பாட்டை வெளிப்பாடாக அவர்களால் பேச முடியாது. ம-, மறைந்திருக்கிற மறைப்பொருளை குறித்து அவர்களாலே பேச முடியாது. நாம் என்னத்தான் ப-, பைபிள் இருக்கிற வார்த்தைகளை குறித்து அவர்களிடத்தில் எடுத்து சொன்னாலும் கூட அவர்களாலே பேச முடியாது. என்னுடைய அனுபவத்தில் நான் ஒன்று ஒரு வீடியோல கூட பேசியிருக்கிறேன், மீண்டும் நான் பேசுகிறேன். நான் டாக்ஸி ஓட்டும் போது அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேருமே போதகர்கள் தான். ஆவடியில அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பேர் அந்த பெரிய சர்ச்சையை என்கிட்ட சொன்னாங்க. சத்தியத்தை குறித்து பேசும்போது அவங்க சொன்னாங்க என்கிட்ட ஒரே வார்த்தை, ஐயா நீங்க சொல்றதெல்லாம் சத்தியம்தான், ஆனா இப்படிப்பட்ட ஆழமான சத்தியங்களை சபையில சொல்ல முடியாது. ஏன்னா சபையில வந்து நம்ம மேலோட்டமா பேசி பேசி பேசியே அது பழகியாச்சு. இன்னைக்கு சபையில ஆழமான வார்த்தைகளை கொடுப்போம் என்று சொன்னால் அவர்கள் சபையை விட்டு போய்விடுவார்கள் என்று அவர்கள் என்னிடத்தில் கூறினார்கள். நடந்த நிகழ்ச்சி.
உண்மையை நான் உங்களிடத்தில் கூறுகிறேன். இப்படி அநேக போதகர்கள் என்னிடத்திலே பேசியிருக்கிறார்கள். என்னுடைய வண்டியில நான் டாக்ஸி ஓட்டும் போது என்னிடத்தில் அநேக போதகர்கள் பேசியிருக்கிறார்கள். ஐருக்கள் வந்திருக்கிறார்கள். கிண்டியில இருக்கிற ஒரு கிண்டியில ஒரு ஒரு பெரிய சிஎஸ்ஐ சர்ச்சில் அன்றைக்கு ஒரு எலெக்ஷன் பொழுது அந்த டைம் பார்த்து என்னுடைய டாக்ஸியில வந்தாங்க ஒருத்தர். அவங்க வண்டியில சண்டை போட்டுக்கிறாங்க, எனக்கு ஓட்டு போடணும், அவங்க ஓட்டு போடணும், இவங்கெல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இன்றைக்கு இருக்கிற சபையில ஊழியம் செய்கிற, கூலிக்கு ஊழியம் செய்கிற அவர்கள் பணத்திற்காக தான் ஊழியம் செய்கிறார்கள் ஒழிய அவர்கள் சத்தியத்தை சத்தியமாய் பேச வேண்டும் என்ற மனத்தாட்டம் அவங்களிடத்துல இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் யாவருமே பெண்தன்மை கொண்ட போதகர்களாக தான் இருக்கிறார்கள். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய விலையேற பெற்ற பிள்ளைகளே, இன்றைக்கு சபையை நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனித்து பாருங்கள். ஒரு பொழுதுபோக்கு சபையா தான் இன்றைக்கு இருக்கிறது. அல்லேலூயா. அல்ல டான்ஸ் ஆடுவது, பாடுகளை பாடுவது, இசைகளை வாசிப்பது, பத்து பாட்டு பதினஞ்சு பாட்டு பாடுறது, அப்புறம் ஸ்தோத்திரம் பண்றது, ஏதோ கர்த்தருடைய வார்த்தையை குறித்து ஒரு நாலு வார்த்தை, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டமான வார்த்தையை சொல்லி ஜனங்கள் அனுப்பிவிடுகிறது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தருடைய உண்மையான வெளிப்பாடு, கர்த்தருடைய உண்மையான ரகசியம், அதை குறித்து இன்றைக்கு சபையிலே பேசுவது கிடையாது. ஹல்லேலூயா. அப்படியே பேசினாலும் அவர்கள் மேலோட்டமா மைல்டா தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக போதகர்கள் அப்படிதான் செய்து கொண்டு வருகிறார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நவீன போதகர்கள் தான் இருக்கிறார்கள். நவீன பாஸ்டர்கள், நவீன பாடல்களை பாடுவது, நவீன இசைகளை வாசிப்பது, நவீன பொழுதுபோக்குகளை சபையிலே உள்ளே நுழைப்பது, நவீன பேச்சாளர்களை உள்ளே நுழைப்பது, இன்னைக்கு ஜோக்கு காட்டுவது, ஜோக்கரை ஜோக்கர்களை போல அவர்கள் ஜோக் பண்றது, சபையில ஒரே சபையில சிரிச்சுன்னு இருக்கிறது, சிரிச்சு சிரிச்சு அவங்களுக்கு வயிறு வலிச்சு இந்த பாஸ்டர் ரொம்ப அருமையா பிரசங்கம் பண்றது அப்படின்னு சொல்லுவது அப்படிதான் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்துவ பிள்ளைகளை கிறிஸ்துவின் வார்த்தையிலே அவர்கள் வளர வேண்டும். அவர்கள் தேவனுடைய ஒரு சரீரமாக, தேவனுடைய அவயங்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்ற ஒரு பக்குவம் இன்றைக்கு போதகர்களிடத்தில் இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் பெண் தன்மை கொண்ட ஆசாரியர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். நீங்க சிம்சோனை குறித்து பாருங்கள், தயவு செய்து. சிம்சோனை சிம்சோன் இன்னைக்கு சபைக்கு ஒரு அடையாளமா இருக்கிறார். சிம்சோன் சிம்சோன் தேவனுடைய வல்லமை அவனிடத்தில் இருந்தது, தேவனுடைய ஒரு மகிமை அவனிடத்தில் இருந்தது. ஹல்லேலூயா. மிக தேவனுடைய அவன் ஒரு இரட்சகனாய் இருந்தான். ஹல்லேலூயா. பெலிஸ்தர்களை அழிக்கக்கூடிய, பெலிஸ்தர் நாட்டை அழிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவன் காணப்பட்டான். தேவனால் அழைக்கப்பட்டவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சிம்சோன் அவன். அந்த சிம்சோனை பாருங்கள். சிம்சோன், நீங்க அதோட ஸ்டோரியை நீங்க படிச்சீங்கன்னாக்கா சபைக்கு சரியாய் காணப்படும். ஹல்லேலூயா. அந்த சிம்சோன் பாருங்க, தெலித்தாள் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு அந்த ஸ்திரீனிடத்திலே அவனுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து விட்டான்.
தேவனுடைய பலத்தை, அவன்கிட்ட இருக்கிற பலத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து விட்டான். பாருங்க, சிம்சோன் அவனுடைய இருதயத்தை அந்த தெலித்தாள் சொல்லக்கூடிய தெலீலாள் சொல்லக்கூடிய அந்த அந்த பெண்ணிடத்திலே இருதயத்தை ஒப்பு கொடுத்தபடினாலே, அவனுடைய பலத்தை அந்த சீரிடத்திலே சொன்னபடினாலே அவன் கண்கள் பிடுங்கப்பட்டது என்று வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம். அல்லேலூயா. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய இருதயத்தை ஸ்திரீ கிட்ட கொடுக்காத, உன் இருதயத்தை சபைக்கு ஒப்பு கொடுக்காத, உன்னுடைய இருதயத்தை எனக்குத்தான் அவர் கேட்கிறார். நீதிமொழியில பேசுறாரு மிக அற்புதமா, மகனே மகளே உன் இருதயத்தை எனக்கு கொடு. ஏன்னா அந்த இருதயத்தில தான் பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் உன்னுடைய இருதயத்துல இல்லை என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் என்னவா இருக்கிறார் கேட்டாக்கா, பரிசுத்த ஆவியானவர் வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தை, பரிசுத்த ஆவியாகிய வார்த்தை உன் உள்ளத்துல இல்லை என்று சொன்னால் பிசாசு வந்து உக்காந்துக்குவான். ஹல்லேலூயா. பிசாசு வந்து உக்காந்துக்குவான். ஆக ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கர்த்தராகிய தேவன் சொல்றாரு, மகனே மகளே உன்னுடைய இருதயத்தை எனக்கு கொடுத்து விடு. இருதயத்தை நம்ம அவருக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னாக்கா நம்மளுடைய தேவனுடைய பலம் நம்ம கிட்ட தான் இருக்கும். அந்த பலம் நம்மளை விட்டு போகவே போகாது. ஆனா சிம்சன் என்ன செய்தான்? தேவனுடைய பலத்தையும் அவனுடைய இருதயத்தையும், தேவனுடைய பல தே அவனுடைய பலத்தை தேவனிடத்தில் கொடுத்தான், இருதயத்தையோ அந்த தெளி தெலித்தாள் இடத்துல ஒப்பு கொடுத்து விட்டான். ஆனா கடைசியில பாருங்க, இருதயத்தை ஒப்பு கொடுத்தபடினாலே தேவனுடைய பலமும் அங்கே போய்விட்டது. ஆக இன்றைய காலத்திலே அந்த தெலித்தாள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன பார்க்க போனாக்கா, அது சபையாய் காணப்படுகிறது. அந்த சபை வேசியின் சபையா இருக்கிறது. அந்த வேசியின் சபையினிடத்திலே இன்றைக்குள்ள பெண்தன்மை கொண்ட போதகர்கள் அத்தனை பேருமே அவர்களுடைய பலத்தை அந்த சீனிடத்திலே, அதாவது வேசியின் சபையினிடத்திலே ஒப்பு கொடுத்து விட்டார்கள். அவருடைய இருதயத்தையும் அவர்கள் ஒப்பு கொடுத்து விட்டார்கள். எங்க ஒப்பு கொடுத்தாங்க? வேசியின் சபையினிடத்திலே. அப்ப வேசியின் சபை ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அந்த வேசியின் சபை எது என்று வேதத்தில் நீங்கள் பார்க்க போனால், நீங்கள் வெளிப்படுத்தின புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நீங்கள் தயவு செய்து வாசிப்பா வாசித்து பாருங்கள். ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்பு அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றிகளிலே எழுதியிருந்தது என்று வேதத்திலே மிக அற்புதமாய் எழுதப்பட்டுள்ள ஒரு வார்த்தை. அருமையான தேவனுடைய வெளியேறப்பட்ட பிள்ளைகளே, வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்பு அருவருப்புகளுக்கும், அப்ப வேசிகளுக்கும் என்று சொன்னால், அப்ப வேசிகளுக்கு ஒரு தாய் இருக்கிறார். அந்த தாய் என்னும் நாமம் தன் நெற்றியில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன், இருந்தாலும் இந்த சப்ஜெக்டுக்காக நான் பேச வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே வேசி சொல்லக்கூடிய அந்த தாய் சபை எது என்று சொன்னால் அதுதான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஸ்தாபனம், ரோமன் கத்தோலிக்க ஸ்தாபனம். அந்த ரோ நான் ஒரு ரோமன் கத்தோலிக்கர். இருபது வயசு வரைக்கும் ரோமன் கத்தோலிக் ஸ்தாபனத்தில் ஐக்கியப்பட்டிருந்தேன். ஒன்பது வயசுல ரோமன் கத்தோலிக் சென்ட் தாமஸ் மவுண்ட் புனித தோமையார் மலை மேலே ஒன்பது வயசு இருக்கும்போது நான் பூசுடுப்பு போட்டேன். நான் ஏற்கனவே உங்களிடத்தில் அந்த வீடியோ, அந்த போட்டோவை நான் காண்பித்திருக்கிறேன். இருந்தாலும் நான் மீண்டும் உங்களிடத்தில் நான் இப்பொழுது நான் காண்பிக்கின்றேன். நீங்கள் பாருங்கள். ஏன்னு சொன்னால் நீங்களும் நம்பணும். நான் வந்து சும்மானா பொய்யெல்லாம் பேசல உங்ககிட்ட. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சு தான் அந்த ஃபோட்டோ மறுபடியும் நான் காமிக்க ஆசைப்படுகிறேன். நீங்கள் அதை பாருங்கள். பாருங்க, இந்த சென்டரில் இருக்கிறது தான் நான். சென்டரில் இருக்க பார்த்தீங்களா? சென்டரில் அந்த சாமியாருக்கும் சிஸ்டருக்கும் நடுவில் அதுதான் நான். சின்ன வயசுல ஒன்பது வயசு இருக்கும்போது புனித தோமையார் மலையில பூசு உடுப்பு போட்டு கத்தோலிக் மதத்துல இருந்தேன். அப்ப கத்தோலிக் மதத்தில் இருக்கும்போது நான் கத்தோலிக் மதத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். அப்போ அந்த கத்தோலிக்க மதம் யார் என்னன்னு கேட்டா, வேதத்துல வெளிப்படுத்தின புத்தகம் பதினேழு அஞ்சுல சொல்லுது, வேசி சொல்லக்கூடிய சபை எதுன்னு கேட்டாக்கா கத்தோலிக்க ஸ்தாபனம் தான் அந்த வேசி சபை. அந்த கத்தோலிக்க மதத்துக்கு தான் இன்றைக்கு இருக்கிற அநேக பெந்தகோஸ்து ஸ்தாபனங்கள் கூட அங்க இப்ப சரணடைந்து விட்டது. தன்னுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து விட்டது, தன்னுடைய பலத்தை ஒப்பு கொடுத்து விட்டது. சரி, தன்னுடைய பலம்னா என்னது? கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை தான் அதுக்கு மிகப்பெரிய பலமா இருக்குது. இன்றைய வார்த்தை தான் சபைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வார்த்தை சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அவருடைய பலமா இருக்கிறது. இன்றைக்கு தன்னுடைய தேவனுடைய சத்தியங்களை, தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய வெளிப்பாடுகளை இன்றைக்கு தாய் என்னும் என்னும் நாமம் தன் நெற்றியிலே தரித்திருக்கிற அந்த வேசி சபைக்கு ஒப்பு கொடுத்து விட்டார்கள். இருதயத்தையும் ஒப்பு கொடுத்து விட்டார்கள். தன்னுடைய பலத்தையும் இன்னும் அதிகமாய் ஒப்பு கொடுத்து விட்டார்கள் இன்றைக்கு இருக்கிற சபைகள். ஆகவே அவர்களாலே இன்றைக்கு பேச ஒன்றுமே முடியாது. இன்றைக்கு வேசி சபையாகிய அந்த ஸ்தாபனம் என்ன சொல்லுகிறதோ, என்ன பேசியிருக்கிறதோ அதை தான் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் பெந்தகோஸ்து ஸ்தாபனங்கள் கூட. இன்றைக்கு பெந்தகோஸ்துல வேலை செய்கிற மொத்த போதகரும் சொல்றேங்க, நான் இன்னும் பேர் விட்டு சொல்ற மாதிரி எனக்கு ஆசை இல்லை. ஏன்னா ஒரு நண்பர் சொல்றாரு, எங்க சும்மா சும்மா பேரெல்லாம் விட்டு பேசாதீங்க, என்ன பண்றதுங்க அப்படின்னு. அதனால நான் இப்ப பேரெல்லாம் சொல்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட்ல இருந்தாலும் என்ன அறியாம வந்தாக்க நான் ஒன்றும் சொல்றது இல்லை. ஆனா இன்றைக்கு இருக்கிற பெந்தகோஸ்து ஸ்தாபனங்கள் மிகப்பெரிய இந்த ஆஸ்பத்திரி வச்சிருக்கிறவன், காலேஜ் வச்சிருக்கிறவன், நடனம் ஆடுகிற பாஸ்டர்கள், இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஃபேமஸான நவீன போதகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் அத்தனை பேருமே பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள். இந்த பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்களிடத்திலே தேவனுடைய வார்த்தை இல்லை, அவர்களிடத்தில் தேவனுடைய பலன் இல்லை. அவர்கள் சிறுநிடத்திலே ஒரு வேசியினிடத்திலே அவர்கள் ஒப்பு கொடுத்து விட்டார்கள். ஹல்லேலூயா. அவர்களாலே சத்தியத்தை சத்தியமாய் பேச முடியாது. ஒரு பெண்ணின் வஞ்சக கவர்ச்சி அவனை தேவனுடைய வார்த்தையிலிருந்து கொண்டு போக அனுமதித்தான். யாரு? சிம்சோன். தெலித்தால் சிம்சோனை வாக்குத்தத்த வாக்குத்தத்த வார்த்தையிலிருந்து கொண்டு போய் விட்டான். இன்றைக்கு சபையும் அப்படிதான் இருக்கிறது. ஹல்லேலூயா.
வேசி சபை இருக்குதே, ரோமன் கத்தோலிக்க வேசியின் சபை, நான் சொல்லுங்க, வேதத்துல இருக்கிறது. அவள் இன்றைக்கு சபையில இருக்கிற போதகருடைய கண்களை அவள் பிடுங்கி விட்டாள். தேவனுடைய வல்லமையும் அவர்களை பிடுங்கி விட்டாள். இன்றைக்கு சிம்சோனுடைய தலைமுடி மேலே தேவனுடைய வல்லமை இருந்தது, தேவனுடைய மகிமை இருந்தது. ஹல்லேலூயா. அதை சிரசேதம் செய்து விட்டாள் தெலித்தாள். இன்றைக்கு சபை வேசியின் சபையாக கத்தோலிக்க சபை, மிகப்பெரிய ரோ ரோமரால் ஏற்பட்ட அந்த கத்தோலிக்க சபையானது இன்றைக்கு போதகருடைய போதகருடைய வல்லமையை அவன் எடுத்து விட்டான். இன்றைக்கு ஸ்திரீகளை பார்க்க போனா தலைமுடியே முக்காடாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தலைமுடியே அவளுக்கு மிகப்பெரிய மகிமையா இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. ஆனால் சாத்தான் அந்த மகிமையான அந்த தலைமுடியை நீளமாய் வளர்க்காதீங்க, நீங்க சிரசை ஒன்று மொட்டாடிங்க, இல்ல பாப் கட்டு வெட்டுங்க, இல்ல ஆண்களை போல முடிய வைங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகிமையை, ஸ்திரீனிடத்தில் இருந்த மகிமையை இன்றைக்கு இன்றைய காலத்து ஸ்திரீனிடத்துல சாத்தான் பிடுங்கி விட்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு சிம்சோனுக்கு மிகப்பெரிய வல்லமை முடியில இருந்தது, பெண்களுக்கு மகிமை முடியில இருக்கிறது. சாத்தான் பார்த்தான், இன்னைக்கு உனக்கு மகிமையை, ஸ்திரீகள் மேல இருக்கிற மகிமையை அவன் எடுத்து விட்டான். ஹல்லேலூயா. அருமையான விலையேற பெற்ற பிள்ளைகளே, இன்றைக்கு பெண் தன்மை உள்ள பிரசங்கிமார்கள் தான் இன்றைக்கு முழுமையா இருக்கிறார்கள். அவர்களே சத்தியத்தை குறித்து பேச முடியாது, சத்தியத்தை குறித்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் தேவனுடைய ஊழியங்களை ஆதாய பொழுப்புக்காக அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. அவர்கள் தங்களுடைய வயிற்று வயிற்றை கழுவுவதற்காக அவர்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து செய்கிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. அவர்கள் கூலிக்கு வேலை செய்கிறார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. இப்படிப்பட்ட போதகர்கள் தான் இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இன்றைக்கு ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் அத்தனை பேருமே பெண் தன்மை கொண்ட போதகர்களாக இருக்கிறார், பிரசங்கிமார்களாக இருக்கிறார்கள். அவர்களாலே சத்தியத்தை சத்தியமாய் பேச முடியுது. அவர் ஒருத்தனை கேட்டா கர்த்தர் என்கிட்ட பேசினே இருக்கிறாரு, பரிசு நானும் கர்த்தரும் பேசினே இருக்கிறோம், கர்த்தர் என்கிட்ட பேசுறாருன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் பேசுறேன், யூடியூப்ல பேசுறேன், இப்படியாக அநேக டெவில் ஸ்டோரிகளை சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், ஒரு பாஸ்டரு, ஒரு எவனோ ஒருத்தன் கர்த்தர் என்கிட்ட பேசுறாரு, ஒரு சகோதரி கர்த்தர் என்கிட்ட பேசுறாரு அப்படின்னு ஒருத்தன் பேசுறானாக்கா தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், அவன் சாத்தானின் மகனா இருக்கிறான் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு மனிதங்கிட்டையும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த ஒரு மனிதங்கிட்டையும் கர்த்தர் டைரக்டா வந்து பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. கர்த்தர் ஒரு மனிதனிடத்துல பேசுவார் என்று சொன்னால் அது தீர்க்கதரிசிகள் மட்டுமே, தீர்க்கதரிசி ஒருத்தர் இருந்தானாக்கா தீர்க்கதரிசி கிட்ட மட்டும்தான் கர்த்தர் பேசுவார் ஒழிய, இன்றைக்கு இண்டிவிஜுவலா ஒரு ஸ்தாபன பாஸ்டர் கிட்ட கர்த்தராகிய தேவன் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. அது நான் சொல்லல, நீங்கள் வேதத்தை நன்றாக வாசித்து பாருங்கள். கர்த்தர் யார் யார்கிட்ட பேசுறார் என்பதை குறித்து நீங்கள் வேதத்தை பாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு புரியும். தயவு செய்து வேதங்களை வாசித்து பாருங்கள். ஆகவே தேவன் இன்றைய காலத்து போதகர்களிடத்திலே நிச்சயமாக ஒரு காலம் பேச முடியாது. இது நான் சொல்லல, இது கர்த்தர் உரைக்கிற வார்த்தையா இருக்கிறது. தைரியமாய் பேசுகிறேன். ஆகவே கர்த்தர் ஒரு மனிதன் ஒரு மனிதனிடத்திலே இன்றைய காலத்திலே பெண் தன்மை கொண்ட போதகர்களிடத்திலே ஒரு காலம் பேச முடியவே முடியாது. அப்படி ஒருத்தன் கர்த்தர் பேசுறாரு என்கிட்ட சொன்னாக்கா அவன் தான் ரியல் உண்மையான சாத்தான், அவன் தான் உண்மையான பிசாசு என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அருமையான தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, சத்தியத்துக்கு செவி கொடுங்கள், சத்தியத்திலே வளருங்கள், தேவனுடைய சரீரமாய் நீங்கள் மாறுங்கள், தேவனுக்கு தேவனுடைய எலும்பாய் நீங்கள் இருங்கள், தேவனுடைய ஒரு சதையாய் மாறுங்கள். கிறிஸ்து உங்களுக்குள் வாசம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு சத்தியம், வெளிப்பாடு, மறைப்பொருள் தெரிந்தா மட்டும்தான் நீங்கள் ரியல் கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைய காலத்தில் ஒரு சில ஒரு சில நண்பர்கள், சகோதரர்கள், ஒரு சில ஊழியக்காரர்கள், மணவாட்டி சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு சில உண்மையான பியூர் மணவாட்டி இன்றைய காலத்திலும் பூமியில் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே மறைப்பொருள் இருக்கிறது, அவர்களிடத்திலே உண்மையான வெளிப்பாடு இருக்கிறது, அவர்களிடத்திலே உண்மையான சத்தியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட உண்மையான ஒரு ஊழியக்காரன் இந்த பூமியில இருக்கிறான்னு சொன்னாக்கா அவனாலே மட்டும்தான் சத்தியத்தை சத்தியமாய் பேச முடியும். அவன்தான் உண்மையான ஆண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்களாய் இருக்கிறார்கள். ஆண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள் சத்தியங்களை தைரியமாய் பேசுவார்கள், சத்தியங்கள் வெளிப்பாடுகளை உடைத்து பேசுவார்கள். அவர்களிடத்திலே பரிசுத்த ஆவியான வெளிப்பட்டு கொண்டிருப்பார். ஹல்லேலூயா. பெண் தன்மை கொண்ட பிரசங்கிமார்கள் அவர்கள் அத்தனை பேருமே நவீன போதகர்களாய் இருக்கிறார்கள். அவர்களாலே சத்தியத்தை சத்தியமாய் பேச முடியாது, உண்மையை உண்மையை பேச முடியாது, தவறை தவறே என்று பேச முடியாது. ஹல்லேலூயா. அவர்களாலே ஒன்றுமே அவர்களாலே தைரியமாய் பேச முடியாது. ஏன் கேட்டால் அவர்கள் பெண் தன்மை கொண்ட போதகர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இருக்கிற பெண் தன்மை கொண்ட போதகர்களை உபதேசங்களை நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் நீங்களும் பெண் தன்மை கொண்ட விசுவாசிகளாக தான் இருப்பீர்கள். ஆகவே தேவனுடைய சத்தியத்திலே, தேவனுடைய வெளிப்பாட்டிலே, தேவனுடைய மறைப்பொருளே நீங்கள் ஜீவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. God bless you. ஒரு புதிய செய்தியோடு உங்களிடத்துல சந்திக்கிறேன். God bless you பிரியமானவர்களே.